First page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் பத்து பர்சன்ட் ஓட்டு சரிவிற்கு எடப்பாடி பழனிசாமி தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி மீது வைக்கப்படுகிறது. கடந்த அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் டெபாசிட் அல்ல, பல இடங்கள் பல தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. பல கட்சிகள் வாங்கிய ஓட்டுகள் விட அடுத்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய அதிமுகனுடைய நிலை அது வந்து நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் சட்டமன்ற தேர்தல் அப்படி கிடையாது. ஒரு கட்சி மாநிலத்தில் தன்னுடைய கட்சியை வந்து வலுப்படுத்தி வலுவான ஒரு கூட்டணியை அமைத்து ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரசியலினுடைய வியூகங்கள் எடப்பாடி பழனிசாமி சரியாக எடுக்கணும். அப்படி எடுக்க தவறிவிட்டால் அதிமுக மீண்டும் வருகிற சட்டமன்ற தேர்தலையும் தோல்வியுற்றால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி கண்டிப்பாக வந்தே தீரும். காரணம் என்னன்னா, அதிமுகவை ஒன்றிணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக ஒரு ஒற்றை தலைமையின் கீழ் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செயல்பட்டால் அதிமுக நிச்சயமாக தோல்வியை சந்திக்கும். இதில் எந்த அளவுக்கும் மாற்று கருத்துக்கு இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம், இப்படி இவர்கள் பிரிந்திருப்பதனால் தொண்டர்களுடைய மனநிலை யார் யாருக்கு என்னென்ன ஆதரவு கொடுக்கறதுங்கிறதுல அவர்கள் மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்குது. அதிமுகவை ஒன்றிணைத்து அவர்களுடைய தலைவர்களை அனைவரையும் ஒன்றிணைத்து மாபெரும் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கினால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு பொதுமக்களுடைய கருத்துக்களாகவும் இருக்கிறது. அதிமுகவுடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பும் அப்படிதான் இருக்கிறது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய க கட்சிக்கு, அதிமுக கட்சிக்கு நம்ம தான் பொதுச் செயலாளராக இருக்கணுங்கிறது அது அவர் ஆசைப்படுறது இருந்துட்டு போகட்டும். ஆனால் அதிமுக அழிவு நிலைக்கு போவது போவதற்கு ஒருபோதும் எந்த அதிமுக தொண்டனும் மனதளவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு ஒரு சோகமான துக்கமான நிலையில் தான் இருக்கிறார்கள். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி டீல் செய்ய போகிறார்? ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைக்காமல் அவர் தன்னிச்சையாக முடிவெடுத்து சுயமாக தன் ஒரு ஒற்றை தலைமையின் கீழ் அவர் செயல்பட்டால் நிச்சயமாக அதிமுக மீண்டும் மீண்டும் பிளவுபடும். வாக்கு சரிவுகள் இப்போ தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி பத்து சதவீத வாக்கு சரிவு இருக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் அது பதினைந்தாகவோ இருபதாகவோ மாறிப்போனால் நிச்சயமாக அதிமுகவிற்கு மிகப்பெரிய தடுமாற்றம் இருக்கும். ஆட்சி பிடிப்பதில் பல சிக்கல்கள் இருப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்கி பிரிந்திருக்கக்கூடிய தொண்டர்களை ஒன்றிணைத்து அவர்கள் வெவ்வேறு கட்சிக்கு போக போகக்கூடாத ஒரு நிலையை உருவாக்கி ஒன்றிணைத்தால் நிச்சயமாக அதிமுகவிற்கு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்பதற்கும் ஆட்சியை அமைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கு வந்து சமீப காலங்களில் அவர் போடக்கூடிய ஒவ்வொரு தேர்தல் கணக்குகளும் தோல்வியில் தான் முடிகிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலையும் அதே தவறை செய்ய மாட்டார், நல்ல முடிவு எடுப்பார், கட்சியை வலுப்படுத்துவார், ஒன்றிணைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஒருமித்த கருத்தும் வரவேற்பும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதை சரியாக முன்னெடுக்க போகிறாரா, தவறான பாதையில் அதிமுகவை அழிவு நிலைக்கு கொண்டு செல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி காரணமாகி விடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் சரியானதா, தவறான பாதையில் போய்கொண்டிருக்கிறதா? அதே போல் அதிமுகனுடைய உண்மை தொண்டர்களுடைய ஒருமித்த கருத்தோட பிளவுபடாமல் இருப்பதற்கு ஒற்றுமையாக அதிமுக தொண்டர்களை வழிநடத்துவதற்கு ஓ பன்னீர்செல்வத்தால் முடியுமா, எடப்பாடி பழனிசாமியால் முடியுமா, அல்லது எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து கட்சியை வழிநடத்தினால் நன்றாக இருக்குமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.